கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் ஐம்பது. கடந்த பதிவில் இறை வேண்டல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று வேண்டுதலின் விளைவு மற்றும் நோன்பு இருத்தல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வேண்டுதலின் விளைவு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினொன்று வரை. கேளுங்கள், உங்களுக்கு அது கொடுக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் யார் யார் கேட்கிறார்களோ அவர்கள் கண்டடைவார்கள். தட்டுகிற யாருக்கும் திறக்கப்படும். உன் சிறு குழந்தை உன்னை நேசிக்க தன் கையை நீட்டி, அப்பா எனக்கு பசிக்கிறது என்று சொல்லும் போது நீ அவனுக்கு ஒரு கல்லை கொடுப்பாயா? அவன் மீன் கேட்டால் நீ அவனுக்கு ஒரு பாம்பை கொடுப்பாயா? மாட்டாய். நீ அவனுக்கு அப்பமும் மீனும் கொடுப்பாய். அதற்கு மேல் அவனுக்கு சீராட்டல்களையும் ஆசீர்வாதங்களையும் அளிப்பாய். ஏனென்றால் தன் மகனுக்கு உணவூட்டுவதும் அவனுடைய மகிழ்ச்சி புன்னகையை காண்பதும் ஒரு தகப்பனுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கின்றது. உத்தமமில்லாத இருதயங்கள் உள்ள நீங்கள் மிருகங்களுக்கும் பொதுவாய் இருக்கிற இயற்கையான அன்பினால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடைகள் வழங்க முடியும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தங்கள் நலனுக்காக நன்மையானவைகளையும் தேவையானவைகளையும் கேட்கும் போது எவ்வளவோ அதிகமாக கொடுப்பார். கேட்க பயப்படாதீர்கள், பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பயப்படாதீர்கள். எனினும் எளிதான ஒரு தப்பறையை பற்றி உங்களை எச்சரிக்க விரும்புகிறேன். தங்கள் விசுவாசத்திலும் அன்பிலும் பலவீனர்களாய் இருப்பவர்களைப் போல் நடந்து கொள்ளாதீர்கள். விசுவ விசுவசிக்கிறவர்கள் மத்தியிலும் அஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பரிதாபமான வேதம் குருட்டு நம்பிக்கையும் விசுவாசமும் கலந்த ஒன்றாக இருக்கிறது.
தாக்கப்பட்ட கட்டிடத்தின் உள்ளில் எல்லா வகையான ஒட்டுண்ணி செடிகளும் நுழைந்து விட்டன. எந்த அளவிற்கென்றால் அது துண்டு துண்டாக விழுகிறது. அவர்களோ பலவீனர்களும் அஞ்ஞானிகளுமாய் இருப்பதால் தங்கள் மன்றாட்டு கேட்கப்படாவிட்டால் தங்கள் விசுவாசம் இறந்து போகிறதாக உணர்கிறார்கள். நீங்கள் கேட்கிறீர்கள், கேட்பது நியாயமே என்று கருதுகிறீர்கள். அந்த சமயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வரம் தகுதியாய் இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தோடு வாழ்க்கை முடிவதில்லை. மேலும் இன்று நல்லதாய் இருப்பது நாளை அப்படி இல்லாமல் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் நீங்கள் நிகழ்காலத்தையே அறிகிறீர்கள். அதுவும் கடவுளின் ஒரு வரமேயாகும். ஆனால் கடவுள் வருங்காலத்தையும் அறிகிறார். உங்களுக்கு ஒரு அதிக கஷ்டமான வேதனையை தவிர்ப்பதற்காக உங்கள் வேண்டுதலை அவர் கொடுப்பதில்லை. என் பகிரங்க வாழ்வில் ஒரு தடவைக்கும் கூடுதலாக உள்ளங்கள் இப்படி புலம்புவதை கேட்டிருக்கிறேன். கடவுள் என் மன்றாட்டை தராதிருந்த போது நான் எவ்வளவு துன்பப்பட்டேன். ஆனால் அதுவே அதிக நல்லதாயிற்று. காரணம், அந்த வரம் இந்த கடவுளின் நேரத்தை நான் அடைய என்னை தடை செய்திருக்கும் என்று இப்பொழுது இப்பொழுது சொல்கிறேன். என் வேண்டுதலை ஆண்டவரே நீர் ஏன் கேட்கவில்லை? எல்லாருக்கும் கொடுக்கிறீர், எனக்கு மட்டும் தரவில்லை என்று மற்றவர்களும் என்னிடத்தில் இப்படி சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் துன்பப்படுவதை பார்த்து நான் வேதனை அடைந்தாலும் நான் என்னால் முடியாது என்று கூற வேண்டியிருந்தது. ஏனென்றால் அவர்கள் உத்தம வாழ்விற்கு பறந்து வருவதை தடை செய்வதாய் இருந்திருக்கும். பிதாவும் சில சமயங்களில் என்னால் முடியாது என்கிறார். அவரால் உடனடியாக அம்மன்றாட்டை திருப்தி செய்ய முடியாததினால் அல்ல, ஆனால் எதிர்காலத்தில் ஏற்படும் விளைவுகளின் நிமித்தமாக அப்படி செய்கிறார்.
கவனியுங்கள், ஒரு குழந்தை குடல் கோளாறினால் கஷ்டப்படுகிறது. அவனுடைய தாய் வைத்தியனை கூப்பிடுகிறாள். அவர் குணமடைவதற்கு அவன் உண்ணக்கூடாது என்கிறார். குழந்தை அழுகிறான், கத்துகிறான், கெஞ்சுகிறான், தளர்ந்து போவதாக காணப்படுகிறான். எப்போதும் இரக்கம் காட்டுகிற தாய் தானும் தன் மகனுடன் சேர்ந்து அழுகிறாள். வைத்தியருடைய கட்டளை கடுமையானது, கஷ்டமானது என அவள் நினைக்கிறாள். அந்த பட்டினியும் அழுகையும் தன் குழந்தைக்கு கேடாக இருக்கக்கூடும் என கருதுகிறாள். ஆனால் வைத்தியரோ இழகவில்லை. கடைசியில் அவர் சொல்கிறார், பெண்ணே, நீ விரும்புவாய் என நான் நினைக்கவில்லை. நீ உன் மகனை இழக்க விரும்புகிறாயா அல்லது அவனை காப்பாற்ற விரும்புகிறாயா? அவன் வாழ வேண்டும் என்று அவள் கத்தி சொல்கிறாள். அப்படி என்றால் அவன் உணவருந்த கூடாது, அது அவனை கொன்றுவிடும் என்கிறார் வைத்தியர். பரமபிதாவும் சில சமயங்களில் இப்படி சொல்கிறார், உங்கள் சுயத்தின் பரிதாபமான தாய்மார்களே, சில வரங்கள் உங்கள் சுயத்துக்கு மறுக்கப்பட்டதால் அது அழுவதை கேட்க நீங்கள் விரும்பவில்லை. ஆனால் கடவுள் இப்படி சொல்கிறார், என்னால் முடியாது, அது உங்களுக்கு தீங்கு செய்யும் நாள் வரும் அல்லது நித்தியம் வரும். அப்போது நீங்கள் சொல்வீர்கள், என் கடவுளே, என் முட்டாள்தனத்திற்கு நீர் செவி கொடாததற்காக உமக்கு நன்றி என்று சொல்வீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, வேண்டுதலின் விளைவு நிகழ்ச்சி நிறைவடைந்தது. இதை தொடர்ந்து இதன் அடுத்த நிகழ்ச்சியான மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறில் சொல்லப்பட்டுள்ள நோன்பு இருத்தல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பதினெட்டு வரை. நீங்கள் உபவாசம் இருக்கையில் கபட வேடதாரிகள் செய்வது போல் துயரமாய் இராதீர்கள். தாங்கள் உபவாசம் இருப்பதாக அது உண்மையில்லாவிட்டாலும் கூட உலகம் அதை அறிந்து நம்பும்படி அவர்கள் தங்கள் முகங்களை வேண்டுமென்று கோணிக் கொள்கிறார்கள்.
உலகின் புகழ் வார்த்தையோடு அவர்கள் தங்கள் கைமாறை பெற்றுக் கொண்டார்கள். வேறு கைமாறை அவர்கள் அடைய மாட்டார்கள். மாறாக நீங்கள் உபவாசம் இருக்கும்போது மகிழ்ச்சியாய் காணப்படுங்கள். உங்கள் முகம் புதிதாயும் மிருதுவாயும் காணப்படும்படி அதை நன்றாக கழுவுங்கள். உங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து முடிக்கு வாசனை பூசுங்கள். நன்றாக உண்டவனைப் போல புன்முறுவல் கொண்டிருங்கள். ஓ, உண்மையிலேயே அன்பை போல் ஊட்டமளிக்கிற உணவு வேறு இல்லை. அன்புள்ள உள்ளத்தோடு உபவாசம் இருப்பவன் அன்பை உண்கிறான். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகம் உங்களை வீணர்கள், ஆயக்காரர்கள் என்று அழைத்தாலும் பரமபிதா உங்கள் வைராக்கிய ரகசியத்தை காண்பார். உங்களுக்கு இரட்டிப்பாக கைமாறு தருவார். ஒன்று உங்கள் உபவாசத்திற்காக, இன்னொன்று அதற்காக மற்றவர்களால் புகழப்படாமல் இருந்ததற்காக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் ஐம்பது, வேண்டுதலின் விளைவு நோன்பு இருத்தல் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.